ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க துடித்த பாம் சரவணன் போலீசாரிடம் சிக்கிய கதை. ஆந்திராவில் வைத்து துப்பாக்கி முனையில் கைது செய்த போலீசார். தமிழகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க துடித்தவர்தான் பாம் சரவணன். இவரைத்தான் போலீசார் துப்பாக்கி முனையில் வைத்து கைது செய்துள்ளனர். இவர் கைது பற்றிய செய்திகள் தான் சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டு வருகின்றன. யார் இந்த பாம் சரவணன்? சென்னை புளியந்தோப்பு பகுதியில் உள்ள வெங்கடேசபுரத்தைச் சேர்ந்த இவர் ஆற்காடு சுரேஷ் மற்றும் கூட்டாளிகளால் கொலை செய்யப்பட்ட தென்னரசுவின் சகோதரர் ஆவார். தென்னரசுவுக்கு சிறு வயதிலேயே கல்வியில் நாட்டம் இல்லாததால் பள்ளி படிப்பை பாதியிலேயே விட்டு கேபிள் தொழிலில் ஈடுபட்டார். அவருக்கு துணையாக இருந்துள்ளார் தம்பி சரவணன். கேபிள் டிவி மட்டுமில்லாமல் அடிதடி, கட்ட பஞ்சாயத்து என தென்னரசு தனது ஆதிக்கத்தை விரிவு செய்துள்ளார். இதற்காக தனி ரவுடி கும்பலையும் அவர் உருவாக்கி வைத்திருந்தார். அண்ணன் செய்த ரவுடிசத்தால் ஈர்க்கப்பட்ட சரவணன் தானும் அதே பின்பற்றியுள்ளார். அப்போது சென்னை நகரில் ரவுடிகளுக்கு பாம் சப்ளை ஆந்திராவிலிருந்துதான் கிடைத்திருந்தது. இதனை அறிந்த சரவணனுக்கு பாம் தயாரிப்பில் ஈர்ப்பு ஏற்பட்டு அதற்காக ஆந்திரா சென்று பாம் தயாரிப்பை முறையாக கற்றுக்கொண்டார். பின்னர் சென்னை வந்து சொந்தமாக வெடிகுண்டு தயாரிக்கும் தொழிற்சாலையை தொடங்கி ரவுடிகளுக்கு சப்ளை செய்து வந்தார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த காலகட்டத்தில் சென்னையில் வலம் வந்த ரவுடிகளின் நட்பும் அவருக்கு கிடைத்துள்ளது. அவர்களுடன் சேர்ந்து சரவணனும் குற்றங்களில் ஈடுபட தொடங்கினார். ரவுடி நண்பர்கள் கூட்டாக செய்யும் கொலையின் போது தப்புபவர்கள் சரவணனின் வெடிகுண்டு வீச்சுக்கு தப்ப முடியாதாம். அந்த வகையில்தான் சரவணன் பாம் சரவணன் என பிரபலம் அடைந்துள்ளார். இப்படி இருக்க 1998ஆம் ஆண்டு சின்னக்குட்டி என்பவரது கொலை வழக்கில் சிக்குகிறார் பாம் சரவணன். இது தொடர்ந்து அவர் மீது கொலை வழக்குகள் பதியப்பட்டன. அது மட்டுமில்லாமல் கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், அடிதடி, ரவுடிசம் என அவரது குற்றப்பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இப்படி மொத்தம் 25க்கும் மேற்பட்ட வழக்குகள் பாம் சரவணன் மீது உள்ளன. இந்த வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இவர் 5 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் வடசென்னை மாவட்ட பகுஜன் சமாஜ் செயலாளருமான தென்னரசுவை ஆற்காடு சுரேஷ் கும்பல் அவரது மனைவி முன்னிலையிலேயே கொடூரமாக வெட்டி படுகொலை செய்தது. தாமரைப்பாக்கம் கூட்ரோட்டில் நடந்த இந்த கொலை சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தனது அண்ணனின் கொலைக்கு காரணமான 3 பேரை பாம் சரவணன் கொலை செய்து பழி தீர்த்தார். இந்த கொலைகளுக்காக கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் இருக்கும் போதே ஆற்காடு சுரேஷ்க்கு ஸ்கெட்ச் போட்டுள்ளார். சிறைச்சாலையில் இருந்து வெளியே வந்தவுடன் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்த சரவணன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஆற்காடு சுரேஷை தீர்த்து கட்ட ஸ்கெட்ச் போட்டார். அதன்படி வழக்கு ஒன்றில் ஆஜராகி விட்டு திரும்பிய ஆற்காடு சுரேஷை பாம் சரவணன் பகுதியில் தீர்த்து கட்டினர். தனது அண்ணன் கொலை செய்யப்பட்டது போல் தென்னரசுவை தீர்த்து கட்ட கூட்டாளிகளுக்கு ஆர்டர் போட்டுவிட்டு கொலை சம்பவத்தை பாம் சரவணன் மறைவான இடத்தில் காரில் இருந்தபடி ரசித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த கொலைக்கு பின்னர் தலைமறைவாக இருந்தார் பாம் சரவணன். இந்த நிலையில்தான் நான் மிகவும் நேசித்து வந்த ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை பாம் சரவணனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்களை பழிக்கு பழிவாங்க சரவணன் சபதம் எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வந்ததால் அதை அறிந்த உளவுத்துறை காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து பாம் சரவணனை தேடும் பணியில் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில்தான் கால் முறிவு ஏற்பட்டு ஆந்திரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாம் சரவணனை போலீசார் துப்பாக்கி முனையில் கைது செய்துள்ளனர். அவரை சென்னைக்கு அழைத்து வந்த போலீசார் ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த இடத்தை காண்பிக்கச் சொல்லி அழைத்துச் சென்றுள்ளனர். அப்பொழுது காவல்துறையினரை தாக்கிய போது பாம் சரவணனை போலீசார் சுட்டு பிடித்ததாகவும் கூறப்படுகிறது. பாம் சரவணன் தற்போது சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழிவாங்க துடித்த பாம் சரவணன் கைது நடவடிக்கை ரவுடிகளுக்கு மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து. கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம் ஜனவரி 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.